முனிவேல், ராம்குமார், முனுசுவாமி, சுவாமிவேல், சோனியா பாபு, அதே மாதிரி ஒன்றிய நகர பேரூர்ல ரமேஷ், சத்யநாராயணன், ராமசுப்பிரமணி, சுதாகர், பாபு, சுகுமார், சுவாமிநாதன், ஜெயவேல், கோதண்டம் என்று நான் பட்டியல் படிச்சுக்கிட்டே போகலாம். நான் வருவேன் மீண்டும். எப்போ வெற்றி பெற்ற பிறகு வெற்றி விழா கூட்டத்திலே உங்களோடு பங்கேற்று வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் நன்றி சொல்ல நான் வருவேன். அப்ப எல்லாருடைய பெயரையும் படிச்சு வாய்ப்பு கொடுத்த அத்தனை வாக்காளர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நிச்சயமாக உங்களுடன் இருந்து திருவள்ளூர் தொகுதியை சிறந்த ஒரு தொகுதியாக மாற்றி கேப்டனின் வெற்றி சின்னமா முரசு சின்னத்துல 3ஆம் நம்பர் பட்டனுக்கு நீங்க எல்லாரும் வாய்ப்பை கொடுத்து பெரியதொரு வெற்றியை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான், இதுல எந்த மாற்று கருத்துல இங்க உடனடியாக பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்துக்கு அந்த அமைப்பு வரும், இதுல மாற்று கருத்து இல்லை. துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறுவதில்லை. அதனால நல்ல தம்பி வேற யாரும் இல்ல, கேப்டனோட மறு உருவம் தான். அதனால கேப்டனாகவே உங்க முன்னாடி வந்து நிற்கிறார். அந்த விசுவாசத்தின் மொத்த உருவமாக கேப்டனாக உங்களுக்கு பணியாற்ற நல்ல தம்பிக்கு வாய்ப்பு தாருங்கள். திருவள்ளூர் தொகுதி மக்களே, உங்கள் குரலாக அவர் டெல்லியிலே எதிரொலிச்சு நம்ம மக்களுக்கு வேண்டியதை உறுதியாக அவர்கள் செய்வார் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்கிறேன். எனவே உங்க எல்லாருக்குமே நான் சொல்றது என்னன்னா, இந்த நேரத்துல மறுபடியும் ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்குறாங்க, என்ன படிங்க படிங்கன்ட்டு. இந்த தொகுதியில் இருக்கின்ற எல்லா பேரையும் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்ல சொல்றாங்க. மீண்டும் சொல்கிறேன், சிறுணியம் பலராமன் அவர்களுக்கும் வேணுகோபால் அவர்களுக்கும் செந்தில்குமார், டெல்லி பாபு, அனகை முருகேசன் மற்றும் அதே மாதிரி விஜயகுமார், பொன்ராஜா, கோபால் நாயுடு, சிவகுமார், அபிராமன், ரவி, பிரகாஷ், பிரசாந்த், வெங்கட்ராமன், ரமேஷ் மற்றும் ஷேக் தாவூத், சுரேஷ் எல்லாருக்குமே கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக பணிவான வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வெற்றி உங்கள் ஒவ்வொருவருடைய வெற்றி என்பதை மனதிலே கொண்டு 19ஆம் தேதி போய் ஓட்டு போடுங்க. 3வது நம்பர் பட்டன் முரசு சின்னத்திலே வாய்ப்பை கொடுங்கள் என்று எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன். டாட்டுவை காமிக்க சொல்றாங்க. டாட்டு.
கேப்டன் எங்கேயுமே போல, தெய்வமா நம்ம கூடயே தான் இருக்காரு, தெய்வமா நம்ம கூடயே தான் இருக்காரு. அதனால நம்மளை வழி நடத்துவார். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் தெய்வங்களாக இருந்து நம்மை வழி நடத்துவார். அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நானும் சேர்ந்து எடுத்த இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி கூட்டணி என்பதை வருங்கால நிரூபிப்போம் என்று உங்களுக்கு எல்லாம் சொல்லி, வெற்றி சின்னமாம் கேப்டன் கண்டெடுத்த சின்னமும் கொத்து முரசு சின்னத்திற்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.